வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Muthedukkava 2025இல் 15வது வாரத்துக்குள்ள நம்ம வந்தாச்சு. அதாவது மத்தேயு 15வது அதிகாரம். முதல் கேள்வி பார்க்கலாமா? உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? இது யார் யாரிடம் கூறியதுன்னா, எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவிடத்தில் கூறியது. அடுத்தது, கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே, இதுவும் எருசலேமில் இருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவிடத்தில் கூறியது. சரியா? அப்போ யாருடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை மீறி நடக்கிறதாக கம்ப்ளைண்ட் வந்துச்சு? இயேசுடைய சீஷர்கள். யார் கை கழுவாமல் போஜனம் பண்ணாங்க? இயேசுடைய சீஷர்கள். அப்போ இயேசுடைய சீஷர்கள் யாருடைய பாரம்பரியத்தை மீறி நடந்தாங்க? முன்னோர்களின் பாரம்பரியத்தை. இரண்டாவது கேள்வி, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? இயேசு எருசலேமிலிருந்து வந்த வேதபாரகர் மற்றும் பரிசேயரிடத்தில் என்ன சொல்றாங்கன்னா, பாரம்பரியத்தினாலே எதை மீறி நடக்கிறாங்களாம்? தேவனுடைய கற்பனையை. எதனாலே தேவனுடைய கற்பனையை மீறி நடக்கிறாங்க? பாரம்பரியத்தினாலே. அப்படி பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை மீறி நடக்கிறது யாரு? அந்த எருசலேமிலிருந்து வந்த வேதபாரகரும் பரிசேயரும். மூன்றாவது கேள்வி, உன் தகப்பனையும் உன் தாயையும் டேஸ் கனம் பண்ணுவாயாக. யாரு கனம் பண்ணணும்? தகப்பனையும் தாயையும். நான்காவது கேள்வி, தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று கற்பித்தவர் யாரு? தேவன். அப்போ தேவன் யார் கொல்லப்பட வேண்டும் என்று கற்பித்தாங்க? தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் என்ன பண்ணப்பட வேண்டும்? கொல்லப்பட வேண்டும். ஐந்தாவது கேள்வி, தகப்பனுக்காவது தாய்க்காவது செய்யத்தக்க உதவியை காணிக்கையாக கொடுக்க கற்றுக் கொடுத்தது எது அப்படின்னா பாரம்பரியம். அப்போ தகப்பனுக்காவது தாய்க்காவது செய்யத்தக்க உதவியை காணிக்கையாக கொடுக்க கற்றுக் கொடுத்தது எது? பாரம்பரியம். பாரம்பரியம் தகப்பனுக்காவது தாய்க்காவது செய்யத்தக்க டேஸ் டேஸ் கொடுக்க கற்றுக் கொடுத்தது. உதவியை காணிக்கையாக கொடுக்க கற்றுக் கொடுத்தது. ஓகேவா? ஆறாவது கேள்வி, காணிக்கையை கொடுத்து தகப்பனையாவது தாயையாவது கனம் பண்ணாமற் போனாலும் கடமை தீர்ந்ததென்று போதித்து பாரம்பரியத்தினாலே எதை அவமாக்கி வருவதாக இயேசு கூறினார்? தேவனுடைய கற்பனையை. எதை அவமாக்கி வருவதாக? தேவனுடைய கற்பனையை. யார் அவமாக்கி வராங்க? வேதபாரகர் பரிசேயர். அப்ப வேதபாரகர் பரிசேயரை நோக்கி சொன்னது எது அப்படின்னா, மொத்தம் 4 பாயிண்ட். முதல்ல உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நெக்ஸ்ட், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும். அவங்களுக்கு செய்யத்தக்க உதவியை காணிக்கையாக கொடுக்க கற்றுக் கொடுத்த அந்த பாரம்பரியம், அந்த தகப்பனையாவது தாயாவது கனம் பண்ணாமற் போனாலும் கடமை தீர்ந்ததென்று போதித்து பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருவது. இந்த மாதிரி எந்த கொஸ்டின் கேட்டாலும் அது யாரை நோக்கினா வேதபாரகர் மற்றும் பரிசேயரை நோக்கி. யார் சொன்னாங்க? ஏசப்பா சொன்னாங்க.
ஏழாவது கேள்வி, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள் என்று சொன்ன தீர்க்கதரிசி யாருன்னா ஏசாயா. ஏசாயா இந்த ஜனங்கள் எதினால் சேர்கிறாங்கன்னு சொன்னாங்க? வாயினால். எதனால் கனம் பண்ணுகிறார்கள்? உதடுகளினால். வாயினால் சேர்ந்து உதடுகளினால் கனம் பண்ணுகிறார்கள் சொன்ன தீர்க்கதரிசி யாரு? ஏசாயா. எட்டாவது கேள்வி, அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என சொன்னவன் யார் அப்படின்னா ஏசாயா. யாருடைய இருதயம்? அந்த ஜனங்களுடைய எது தூரமாய் விலகி இருக்கிறது? இருதயம். ஒன்பதாவது கேள்வி, எவர்களுடைய இருதயம் தூரமாய் விலகி இருக்கிறது என இயேசு கூறினார்? மாயக்காரரின் இருதயம். எவர்களுடைய இருதயம் தூரமாய் விலகி இருக்கிறது? மாயக்காரரின் இருதயம் தூரமாய் விலகி இருக்கிறது. 10வது கேள்வி, மனுஷருடைய டேஸ் உபதேசங்களாக போதித்து டேஸ் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து எப்படி ஆராதனை செய்கிறார்கள்? வீணாய் ஆராதனை செய்கிறார்கள். இப்படி சொன்னவன் யார் அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசி. யாரை பற்றி இந்த வசனத்தை சொன்னாங்கன்னா மாயக்காரரை பற்றி. பரிசேயரும் அந்த வேதபாரகரும் இதுக்கு முன்னாடி முடிஞ்சிடுச்சு. ஸோ மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் அப்படின்னு யாரை பற்றி இயேசு சொன்னாங்கன்னா மாயக்காரரை குறித்து. 11வது கேள்வி, நீங்கள் கேட்டு உணருங்கள். யார் யாரிடம்னா இயேசு ஜனங்களை வரவழைத்து கூறியது. 12வது கேள்வி, வாய்க்குள்ளே டேஸ் மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து டேஸ் மனுஷனை தீட்டுப்படுத்தும். வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து என்னது புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். 13வது கேள்வி, பரிசேயர் இந்த வசனத்தை கேட்டு இடறலடைந்தார்கள் என்று அறிவீரா? யார் யாரிடம்? இயேசுடைய சீஷர்கள் இயேசுவிடம். எதை குறித்து? இந்த வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தும், படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதை மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்ற வார்த்தை தான் யாரு வந்து இடரடைய செய்தது அப்படின்னா பரிசேயர். இதை இயேசுட்ட வந்து சொன்னது யாரு? சீஷர்கள். 14வது கேள்வி, என் டேஸ் நடாத டேஸ் வேரோடே பிடுங்கப்படும். என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் எப்படி பிடுங்கப்படுமா? வேரோடே பிடுங்கப்படும். 15வது கேள்வி, அவர்களை விட்டு விடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராய் இருக்கிறார்கள். யாரு? இயேசு சீஷர்களிடம் சொன்னாங்க. சரியா? அவர்களை விட்டு விடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராய் இருக்கிறார்கள். இயேசு சீஷர்களிடம் சொன்னது. இந்த அவர்களை விட்டு விடுங்கள், அப்ப அவர்கள் யாரு? பரிசேயர். சரியா? பரிசேயர் தான் ஒரு வசனத்தை கேட்டு இடறல் அடைந்தார்கள். அவர்கள் தான் யாரு? குருடருக்கு வழிகாட்டுகிற குருடர் யாரு? பரிசேயர். மாயக்காரர் கிடையாது. மாயக்காரர் வந்து என்னது வரும்? அவருடைய இருதயம் தூரமாய் விலகி இருக்கிறது, கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் ஆராதனை செய்கிறார்கள். அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட் 16வது கேள்வி, குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் டேஸ் விழுவார்கள். குழியிலே விழுவார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் டேஸ் டேஸ் விழுவார்கள், இருவரும் குழியிலே விழுவார்கள். 17, குருடர் என இயேசு யாரை குறிப்பிடுகிறார்? ஆல்ரெடி பார்த்ததுதான், பரிசேயர். 18, இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். பேதுரு இயேசுவிடம். சரியா? இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று யார் யார்கிட்ட சொன்னாங்க? பேதுரு இயேசுவிடம். 19வது கேள்வி, நீங்களும் இன்னும் உணர்வில்லாதவர்களாய் இருக்கிறீர்களா? இயேசு பேதுரு மற்றும் சீஷர்களிடம் கூறியது. சரியா? நீங்களும் இன்னும் உணர்வில்லாதிருக்கிறீர்களா அப்படின்னு இயேசு யாரை பற்றி சொன்னாங்க? பேதுரு மற்றும் சீஷர்களிடம். 20வது கேள்வி, வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் டேஸ் சென்று டேஸ் கழிந்து போம். வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் வயிற்றில் சென்று எது வழியாய் கழிந்து போம்? ஆசன வழியாய். 21வது கேள்வி, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் டேஸ் புறப்பட்டு வரும், அவைகளை டேஸ் தீட்டுப்படுத்தும். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளை எதை தீட்டுப்படுத்தும்? மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்ப மனுஷனை தீட்டுப்படுத்துவது எது அப்படின்னா வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்ப இந்த வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் எங்கிருந்து வரும்? இருதயத்திலிருந்து. 22, இது 2 மார்க் 5 மார்க் மாதிரி கேட்கலாம். இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருபவை எவை? இது புறப்பட்டு வருபவை எத்தனைன்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் புறப்பட்டு வருபவை எவைனா பொல்லாத சிந்தனைகள், கொலை பாதகங்கள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், களவுகள், பொய் சாட்சிகள், தூஷணங்கள். அப்போ இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருபவை எத்தனை? 7. 23வது கேள்வி, மனுஷனை தீட்டுப்படுத்தும் மற்றும் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருபவை எத்தனை? 7. டேஸ் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது. கை கழுவாமல். கை கழுவாமல் டேஸ் மனுஷனை தீட்டுப்படுத்தாது, சாப்பிடுகிறது. 25வது கேள்வி, இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு டேஸ் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். தீரு சீதோன் திசைகளுக்கு போனார். 26வது கேள்வி, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள். ஆண்டவரே, ஃபர்ஸ்ட் ஆண்டவரே, நெக்ஸ்ட் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் எதனால் கொடிய வேதனைப்படுகிறார்களா? பிசாசினால். யார் யாரிடம்னா அந்த தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளில் குடியிருக்கிற ஒரு ஸ்திரீ. யாரு? கானானிய ஸ்திரீ. தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ தான் இயேசுவை பார்த்து சொன்னது. 27, யாருக்கு பிரதியுத்தரமாக இயேசு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை அப்படின்னா கானானிய ஸ்திரீக்கு. அப்ப கானானிய ஸ்திரீக்கு பிரதியுத்தரமாக யார் ஒரு வார்த்தையும் சொல்லல? இயேசு. இயேசு எதை சொல்லல? ஒரு வார்த்தையும் சொல்லல.
28வது கேள்வி, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும். யார் யார்கிட்ட சொன்னாங்க? இயேசுடைய சீஷர்கள் இயேசுவிடம் சொன்னாங்க. இவள் நம்மை எப்படி கூப்பிடுறாளாம்? பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாள், இவளை அனுப்பிவிடும் யார் சொன்னாங்க? இயேசுடைய சீஷர்கள் இயேசுவிடம். 29வது கேள்வி, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டது யாரு? இயேசு. அப்ப இயேசு எந்த வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டாங்க? காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு. 30வது கேள்வி, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என பணிந்து கொண்டவள் யாரு? அந்த கானானிய ஸ்திரீ. அப்ப ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் யார் யாரிடம்? கானானிய ஸ்திரீ இயேசுவிடம். 31வது கேள்வி, பிள்ளைகளின் டேஸ் எடுத்து டேஸ் போடுகிறது நல்லதல்ல. பிள்ளைகளின் எதை? அப்பத்தை எடுத்து எதுக்கு? நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. யார் யார்கிட்ட சொன்னாங்க? இயேசு கானானிய ஸ்திரீயிடம் சொன்னாங்க. 32வது கேள்வி, மெய்தான் ஆண்டவரே, மெய்தான் ஆண்டவரே யார் யார்கிட்ட? கானானிய ஸ்திரீ இயேசுவிடம். 33, நாய்க்குட்டிகள் தங்கள் டேஸ் மேஜையிலிருந்து விழும் டேஸ் தின்னுமே. நாய்க்குட்டிகள் என்ன பண்ணும்? எஜமான்களின் எதிலிருந்து? மேஜையிலிருந்து விழும் எதை தின்னுமா? துணிக்கைகளை தின்னுமே அப்படின்னு யார் யார்கிட்ட சொன்னா? கானானிய ஸ்திரீ இயேசுவிடம். 34வது கேள்வி, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. இயேசு கானானிய ஸ்திரீயிடம், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ எப்படி விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று சொன்ன நேரத்துல அந்த கானானிய ஸ்திரீயுடைய அந்த மகள் வந்து என்னது? குணமாகியிருப்பாங்க. 35வது கேள்வி, இயேசு டேஸ் விட்டு புறப்பட்டு டேஸ் கடலருகே வந்து டேஸ் ஏறி உட்கார்ந்தார். இயேசு தீரு சீதோன் பட்டணங்களின் திசையை விட்டு புறப்பட்டு எந்த கடலருகே? கலிலேயா கடலருகே வந்து எதின் மேல் ஏறி? ஒரு மலையின் மேல் ஏறி உட்கார்ந்தார். இயேசு தீரு சீதோன் பட்டணங்களின் திசையை விட்டு புறப்பட்டு கலிலேயா கடலருகே வந்து மலையின் மேல் ஏறி உட்கார்ந்தார். 36, திரளான ஜனங்கள் யாரை கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள்? சப்பானிகள், குருடர், ஊமையர் மற்றும் ஊனர்கள். சரியா? அப்ப திரளான ஜனங்கள் யாரை அழைத்து கொண்டு வந்து அவருடைய பாதத்துல வச்சாங்க? சப்பானி, குருடர், ஊமையர் மற்றும் ஊனர். 37, டேஸ் பேசுகிறதையும் ஊனர் டேஸ் டேஸ் நடக்கிறதையும் டேஸ் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். ஊமையர் பேசுகிறதையும், யார் சொஸ்தமடைகிறது? ஊனர் சொஸ்தமடைகிறதையும், யார் நடக்கிறது? சப்பானிகள் நடக்கிறதையும், யார் பார்க்கிறது? குருடர் பார்க்கிறதையும். இப்போ இயேசுனுடைய பாதத்துல கொண்டு சப்பானிகளை வைக்கிறாங்க, அவங்க நடக்கிறாங்க. குருடரை வைக்கிறாங்க, அவங்க பார்க்குறாங்க. ஊமையர் வைக்கிறாங்க, பேசுறாங்க. ஊனரை வைக்கிறாங்க, சொஸ்தமடைகிறாங்க. இதை ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு யாரை மகிமைப்படுத்தினார்கள்னா இஸ்ரவேலின் தேவனை. சரியா? அப்ப ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு யாரை மகிமைப்படுத்தினாங்க? இஸ்ரவேலின் தேவனை. 38, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். இல்லது இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். எத்தனை நாள் தங்கியிருந்து? 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட எப்படி இருக்காங்க? ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை. எப்படி அனுப்பிவிட? பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை. வழியில் சோர்ந்து போவார்கள். இது எல்லாமே யார் யாரிடம் கூறியதுன்னா இயேசு தம்முடைய சீஷர்களிடம் கூறியது. 39வது கேள்வி, இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்திலே நமக்கு எப்படி அகப்படும்? யார் யார்கிட்டனா சீஷர்கள் இயேசுவிடம் கூறுறாங்க. திரளான ஜனங்களுக்கு டேஸ் உண்டாகும்படி, திருப்தி உண்டாகும்படி வேண்டிய எது? அப்பங்கள். இந்த டேஸ் நமக்கு எப்படி அகப்படும்? வனாந்தரத்திலே. 40வது கேள்வி, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? இது யார் கேட்டிருப்பா? கண்டிப்பா இயேசு சிஷ்யர்களிடம். 41வது கேள்வி, 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு. சீஷர்கள் இயேசுவிடம். சரியா? 3 நாள் சாப்பிட ஒன்றுமில்லாத இருக்கிறாங்க. அப்ப எத்தனை மீன்கள்? 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும். அப்படி சொன்னது யாரு? சீஷர்கள். யார்கிட்ட? இயேசுவிடம். 42வது கேள்வி, 7 அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து டேஸ் பண்ணி டேஸ் தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். ஸ்தோத்திரம் பண்ணி. அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு. அங்க பார்த்தோம், இதுக்கு முன்னாடி 5 அப்பத்தை வச்சு பார்த்தோம், என்னது? வானத்தை அண்ணாந்து பார்த்து. இங்க என்ன வரும்? பிட்டு தம்முடைய யார்கிட்ட கொடுத்தார்? சீஷர்களிடத்தில். சீஷர்கள் யாருக்கு கொடுத்தாங்க? ஜனங்களுக்கு. சீஷர்கள் ஜனங்களுக்கு டேஸ் என்ன பண்ணாங்க? பரிமாறினார்கள். சீஷர்கள் ஜனங்களுக்கு என்ன பண்ணாங்க? பரிமாறினார்கள். 43வது கேள்வி, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின் மீதியான டேஸ் டேஸ் கூடை நிறைய எடுத்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின் மீதியான எதை? துணிக்கைகளை. எத்தனை கூடை நிறைய? 7 கூடை நிறைய எடுத்தார்கள். 44வது கேள்வி, ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர்? 4000 பேர். யாரு? ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் 4000 பேர். 45வது கேள்வி, கலிலேயா கடலருகே உள்ள மலையிலிருந்து இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு எதில் ஏறி எதன் எல்லைகளில் வந்தார்? அப்ப இந்த கலிலேயா கடலருகே உள்ள மலையின் மேல் ஏறிந்தா இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? சுஸ்தமாக்குனாங்க. சீஷர்களுக்கு, இந்த திரளான ஜனங்களுக்கு அப்பத்தையும் மீன்களையும் கொடுத்தாங்க. இப்ப அந்த கலிலேயா கடலருகே உள்ள மலையிலிருந்து ஜனங்களெல்லாம் அனுப்பிவிட்டு இயேசு படவில் ஏறி எந்த எல்லைகளில் வந்தார்னா மக்தலாவின் எல்லைகளில் வந்தார். எந்த எல்லைகளில்? மக்தலாவின் எல்லைகளில் வந்தார். ஸோ மொத்தமே 45 கேள்விகள் தான் இந்த வாரம் இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு 7 கொஸ்டின் வீதம் நீங்கள் படித்தா கூட 6 நாளைக்குள்ள 42 கொஸ்டின் ப்ளஸ் ஒரு 3 கொஸ்டின் எக்ஸ்ட்ரா நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ 45 கொஸ்டினும் படித்து முடித்து விடலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்லபடியாக படிங்க. All the best.